எங்கள் சின்ன கேப்டன், எங்கள் சின்ன கேப்டன்,
கேப்டன் அவர்கள் மறைந்து இன்றோடு 100 நாள் ஆகிறது. இதே நாளில் அவருடைய இளைய மகன் சண்முக பாண்டியனின் பிறந்த நாளும் வந்ததால் இரண்டையும் ஒன்றாக கொண்டாடி மகிழ்ந்தார்கள். ஒரு நல்ல மாமனிதரை இழந்துவிட்டோம் என்று மக்கள் ஒருபுறம் ஆனந்த கண்ணீர் வடித்து கொண்டும் இன்று பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய தம்பி சண்முக பாண்டியனை மனதார வாழ்த்தியும் மகிழ்ந்தார்கள். வந்திருந்த அனைவருக்கும் பிறந்த நாளுக்கு சிக்கன் பிரியாணி மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. உணவுகளை அருந்திவிட்டு அனைவரும் மகிழ்ச்சியோடு சென்றார்கள்.
எங்கள் சின்ன கேப்டன், எங்கள் சின்ன கேப்டன், எங்கள் சின்ன கேப்டன், வருங்கால சூப்பர் ஸ்டார், வருங்கால சூப்பர் ஸ்டார், எங்கள் சின்ன கேப்டன், எங்கள் சின்ன கேப்டன், வருங்கால சூப்பர் ஸ்டார், எங்கள் சின்ன கேப்டன்.
தினமும் சண்முக பாண்டியனுடைய பிறந்த நாளும் ஒரே நேரத்தில் வந்திருக்கிறது. எனவே படைத்தலைவனுடைய டைரக்டர் அன்பு அவர்கள் இன்னைக்கு கேப்டனுடைய 100வது நாள் அப்படின்றதுனால படைத்தலைவனுடைய கிளிம்ஸ் சண்முக பாண்டியனுடைய பிறந்த நாளுக்கு ஒரு கொடுக்கணும், அதனால கேப்டன் கோயிலேயே அந்த கிளிம்ஸை நம்ம வெளியிடணும் அப்படின்னு கேட்டாரு பிறந்த நாளை முன்னிட்டு. அதனால இன்னைக்கு சண்முக பாண்டியனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு படைத்தலைவனுடைய கிளிம்ஸ் இப்போ வெளியிட போகிறது. படைத்தலைவனுடைய டைரக்டருக்கும் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கும் இந்த குழுமத்திற்கும் கேப்டன் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் எங்கள் அன்பு மகனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி இந்த படம் மாபெரும் ஒரு வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் உங்கள் அத்தனை பேருடைய ஆசீர்வாதத்துடன் அந்த கிளிம்ஸுக்கான அந்த வெளியீடு இன்னும் இப்ப ஸ்டார்ட் ஆக போகிறது. எனவே இதுக்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் எங்கள் மாவட்ட கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர் எல்லாருக்குமே என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்ற. நீங்கள் அனைவரும் இருந்து சாப்பிட்டுட்டு போகணும். கேப்டனுடைய ஆசீர்வாதத்தோட படைத்தலைவன் மாபெரும் வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன சொன்னா கேட்கணும், சொன்னா கேட்க மாட்டீங்க.
தம்பி இங்க பாருங்க, முன்னாடி பாருங்க. Super super.
Okay, மாலை எடுத்துட்டு வாங்க. ரோபோ சார் வாங்க. ஃபேமிலி எங்க? வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கணும். வாங்க மாப்பிள்ள, வாங்க வாமா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், திருமண வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும். எப்படி வந்தாரு அன்னைக்கு?
எடுங்க, பேட்டிலாம்
வாங்க வாங்க வாங்க.
இருங்க, அவங்க எடுத்தா முடிஞ்ச இருங்க, அவங்க ஃபேமிலி முடிச்சுட்டு இருங்க.
வாங்க எல்லாரும். பொண்ணுமா, பொண்ணு தெரியல இல்லையா? முன்னாடி வாங்க. சரி எடுப்பா. பொண்ணா வாங்கம்மா.
சின்ன புரட்சி கலைஞர் சண்முக பாண்டியன், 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 சின்ன புரட்சி கலைஞர் சண்முக பாண்டியன்.
சார் நீங்க எல்லாமே அவர் தானே. கேட்டுக்கிட்டே இருந்தா சோமு இவங்க தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட். அது சூப்பரா இருந்துச்சு. பக்கத்துலயே நான் வச்சிருக்கேன் வீட்டுல.
கொஞ்சம் பேக்கில் வாங்கண்ணா, எல்லாருமே எல்லாரும் அனுப்பிச்சா எப்படி போட்டு வரும்?
சாப்பிட்டு போகணும். பிரியாணி எல்லாமே ரெடியா இருக்கு.
அப்படியே போயிடலாம், அப்படியே போயிடலாம்.
இண்டிவிஜுவலா எடுக்கல, இண்டிவிஜுவலா எடுக்கல தலைவா. நம்ம தான் தலைவா அட்ஜஸ்ட் பண்ணோம்.
இதுக்கு மேல நான் தூக்கல. எவ்வளவு ஹைட் தூக்கி அடிக்கிறது? ஏணி மேல இதுக்கு மேல இப்படி வரேன் நான் உள்ள. ஆமா, அப்படிதான் வந்தேன். அப்படிதான் வருவேன். வச்சுக்கோ.
டக்குன்னு ஆள் வராங்களே, போட்டு ரூம்ல எடுத்துட்டீங்களா? அன்பனே, அன்பனே.